நம்மிக்கை இத்தீச்சின இத்தீச்சினோலி சுழி விழி சுழி ரோ அந்த எல்லா நம்ம ஹாஸன ஜில் தும்கூர் ஜெல்ல ஆகிர் மைசூர் ஜெல்ல ஆகிர் அங்கே சுமாரி எட்டர் பிரதேசம் பிழி சுக்கி ரோக அந்த கைலை கைலை பண்ணி அந்த எல்லா ஓஷி அங்கே ஓஷி தந்து வடத்திலும் கண்ட்ரோல் ஆகல இதன் முந்தைகள் நஷ்ட ஆகிறது அதன ஜே துமூரு ஜில் மைசூரு ஜில் சுமாரு அனைத்த ரத்துலா கண்டிப்பா இட்டு வர்ஷி சார் இத்தீச்சினைத்த இவரு பல்லு சித்தி வோரக்கூடிய மத்திய டூப்ளிகேட் ஹவுஸ் கட்டு சுண்டிணி சித்தி வந்து தந்து சுமாரி கடை நாஷி ஆசன காரணம் மத்திய மைசூர் உண்டோடு சுமார் எவ்வளவு ಬೆಳೆ ನಾಶ ಆಗುತ್ತೆ ಅದ್ರಿಂದ ಸರ್ಕಾರಕ್ಕೆ ನಮಗೆ ಮಾಡ್ಕೊಳ್ಬೇಕು ನಮ್ಮ ಹಾಸನ ಜಿಲ್ಲೆ ಭಾಗದಿಂದ ಸೂಕ್ತ ನಮ್ಮ ಪುರಿಹಾರ ಕೊಡಬೇಕು ಸೂಕ್ತ ಎಲ್ಲ ಶುಂಠಿ ಬೆಳಗಾಗಿರ್ಲಿ ಆಲಗಡೆ ಬೆಳಗಾಗಿರ್ಲಿ ಜ್ವರ ಮೆಕ್ಕೆ ಜ್ವರ ಬೆಳಗಾಗಿರ್ಲಿ ಇದಕ್ಕೆ ಸೂಕ್ತ ಪುರಿಹಾರ ಕೊಡ್ಲಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾವು ಒಂದು ಹೊಲಹೋದಕ್ಕೆ ಎಷ್ಟು ಏನು ಭೂಮಿ ತಾಯಿಗೆ ಗೌರವರ್ಸ್ತೀವೋ ಅಷ್ಟೇ ನಾವು

ஆப்போ அவர்லே ஐந்தேன் ஆய்வுக்கு ஐந்தேன் ஆய்வுக்கு அந்த நம்மளேசை இது நாவீங்க மனைவி கொள்ளக்கே இல்ல விதானசத மத்தி மனைவி இஸ் போட பரவில்ல அந்த விதானசத மத்திளை செலவா அம்மொழி அவரு அவர் மீது பரவசை இப்படி இது பரவசை ஈடேசுல அந்த முந்தின தின இடத்த ஓராட்டம் அம்மிகிறது சர்க்கே எச்சரிக்கையு கொடுக்கிறது மத்திய இங்கே சுனாவணைகளில் தக்க பாடையே கலிசுக்கே ரைத்து எல்லாரும் சித்தையுன்னு நடக்கிறது நோடித்தே குற்றே அங்கே வந்து சபை நடித்தது அந்த இடம் ஆகி இன்று கர்நாடகமே வச்சுருத்து அவரு கொடுக்கிறேன் அவரே கொடுக்கிறேன் அந்த வந்து நம்பிக்கை இது இருல விதானசுதான் சேலம் நடத்தினாலும் ஆகேந்த ஹோராட்டம் நான் முந்தின தினம் அவரு இவங்க நம்ம ஸ்பந்தனை மாதிரி நானும் எல்லாம் ஸ்பந்தனை மாவட்டத்துக்கு நான் ஸ்பந்தனையா இன்று தண்டை எச்சரிக்கையின் கட்டி அதே நம்ம நம்ம ரெண்டாயிரத்தி பற்றி நடத்தி நான் இங்கே தினமே அதே நான்